ஓவர் திங்க் பண்ணுறதை எப்படி ஈஸியாக ஸ்டாப் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ஓவர் திங்க்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. நம்மளோட மூளை ஒரு நாள் முழுக்க ஒரே ஒரு விஷயத்தை பற்றியே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது தான். சொல்லப்போனால் 24 மணி நேரமும் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி யோசித்துக்கிட்டே இருக்கிறது. இப்போது நீங்கள் நினைப்பீங்க, ஓ இதுதானா ஓவர் திங்க், இதைத்தான் நிறுத்தவே முடியலையே அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த பிரச்சனை உங்களுக்கு மட்டுமில்லை, இந்த பிரச்சனையினால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம். இது சும்மா யோசிச்சுக்கிட்டே இருக்கிற பிரச்சனை தானே, இதனால் ஒன்றும் ஆக போகிறது இல்லையே அப்படின்னு நிறைய பேர் வேற நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. உண்மையிலேயே இதுதான் மனுஷனுக்கு இருக்க பிரச்சனை இல்லை, பெரிய பிரச்சனைன்னு சொல்லலாம். இதனால் ஒரு நல்ல தரமான வாழ்க்கையை கூட நம்மளால் வாழ முடியாமல் போகும். ஒரு சின்ன பிரச்சனைக்கு கூட நம்மளால் நல்ல முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை வரும். எப்பவுமே யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போமே தவிர முடிவே எடுக்க மாட்டோம், நல்ல முடிவே எடுக்க மாட்டோம். நல்ல வாய்ப்புகள் நிறையவே நம்ம கையை விட்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். நம்மளோட சின்ன சின்ன எமோஷனலை கூட நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத நிலையில் இருப்போம். இதில் இருந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வெளியே வர்றதுக்கு நான் இப்போ சில ஐடியாஸ் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இது ஐடியான்னு சொல்கிறத விட நம்மளோட லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணாலே போதும். நாம் பொதுவாக ஓவர் திங்க் பண்ணும்போது என்ன நினைப்போம்னா, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கேன், எனக்கு தன்னம்பிக்கையே இல்லை, என்னோடய மைண்டு எப்பவும் எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைப்போம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதனால தான் ஓவர் திங்க் பண்ணுறோம் அப்படின்னு நினைப்போம். ஓவர் திங்க் பண்ணுறதுனால தான் நம்ம நிறைய பிரச்சனையை வரவழைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம நினைக்கிறதே இல்லை. ஆனால் இந்த ஓவர் திங்க் நமக்கு வரதுக்கு முக்கியமான காரணம் நமக்கு இருக்கக்கூடிய எமோஷனல்ஸ் தான். நம்மளோட உணர்வுகளை நாம் சரியாக ஹேண்டில் பண்ணாதது தான். உணர்வுகளை அடக்கி வைக்கிறதுனால கூட ஓவர் திங்க் உண்டாகுது. இதுக்கு ஒரே தீர்வு என்னென்னா, உங்களை நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கிறது மட்டும்தான். நீங்கள் எப்பெல்லாம் ஓவர் திங்க் பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுதோ உடனே நீங்கள் ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கிற மாதிரி, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடந்துட்ட மாதிரி மனசில் கற்பனை பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் ஆசையெல்லாம் நிறைவேறிட்டால் நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருப்பீங்களோ அது அப்படி இருக்கிறதாகவே நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். எப்போவெல்லாம் நீங்கள் ஓவர் திங்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதோ உடனே நீங்கள் நிறுத்த வேண்டியது அந்த ஓவர் திங்கை இல்லை. இல்லைன்னா உடனே நம்ம ஏதாவது வேறு எதையாவது யோசிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் அப்போ அங்கே கவனிக்க வேண்டியது உங்களோட மூச்சை மட்டும்தான். மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடணும். அப்படி விடும்போது உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் சொல்ல வேண்டியது இதுதான், I am safe. ஆமாங்க, நான் பாதுகாப்பாக இருக்கேன். இது மாதிரி 7 to 8 times சொல்லிகிட்டே மூச்சை இழுத்து வெளியே விட்டிங்கன்னா உங்களோட மைண்ட் அண்ட் பாடி ரொம்பவுமே அமைதியாயிரும்.
உங்களோட மைண்ட் அண்ட் பாடி ரொம்ப அமைதியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற விஷயம் மூளைக்கு தெரிஞ்சிட்டனாலே அது வந்து யோசிக்கிறத ஸ்டாப் பண்ணிடும். எப்போவுமே மைண்டு நமக்கு நல்லது பண்ணுறோம் அப்படிங்கிறது நினச்சி தான் நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, நம்ம அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யோசித்துக்கிட்டே இருக்குமே தவிர வேறு நம்ம ஹாப்பியாக இருந்தோன்னா அது யோசிக்கிறத ஸ்டாப் பண்ணிடும். அதனால் நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருங்க. நீங்கள் ஓவர் திங்க் பண்ணும்போது உங்கள் மைண்ட் என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல கவனிக்கணும். அதாவது ஓவர் திங்க் பண்ணும்போது உங்கள் மைண்ட் கோபமாக, பயமாக, இல்லைன்னா குழப்பமாக இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இந்த மூணு சூழ்நிலையில தான் எப்போவுமே நம்ம மைண்டு ஓவர் திங்க் பண்ணும். கோபமாக இருக்கும்போது, பயமாக இருக்கும்போது, இல்லைன்னா ஏதோ ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும்போது தான் நம்ம இதில் இருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம மைண்டு வந்து ஓவர் தான் திங்க் பண்ண ஆரம்பிக்கிறோம். இப்படி நம்ம மைண்டு பயமாக இருக்கா, கோபமாக இருக்கா, குழப்பமாக இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நாம் வந்து அதுக்கான சொல்யூஷனை ரொம்பவுமே ஈஸியாக கண்டுபிடிச்சி நம்ம ஓவர் திங்கை ரொம்பவுமே ஸ்டாப் பண்ணிட முடியும். இப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி பண்ணும்போது, நாம் இப்படி பண்ணும்போது நம்மளோட மைண்டு நாம் வந்து அமைதியாக இருக்கிறோம், ஹாப்பியாக இருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு தன்னோட ஓவர் திங்கை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிடும். அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம் எல்லாம் ஓவர் திங்க் பண்ண ஆரம்பித்த உடனே அப்படியே ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். இந்த தப்பை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்பமெல்லாம் ஓவர் திங்க் வருதோ உடனே அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு ஏதாவது ஒரு வேலையில் பிஸியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது சின்ன சின்ன வேலையாக இருந்தால் கூட பரவாயில்ல. நீங்கள் அந்த வேலையில் இறங்கும்போது கண்டிப்பாக ஓவர் திங்க் வர்றதே கிடையாது.